அபஸ வத பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அபஸ வதவல்லா அன் ஜாஅஹுல் அஅமா வமா யுதுரீக லஅல்லஹு யஸ்ஸக்கா அவ் யஸ்ஸக்கரு ஃபதன்ஃபஅஹு ஸிக்ரா அம்மா மன் இஸ்தக்னா فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى كلا إنها تذكرة فمن شاء ذكره. அப்படிங்க இந்த கல்லா இன்னஹா ததுக்கிறா, இந்த பதினொ அதாவது பத்தாவது வசனம் வரைக்கும், இந்த பத்தாவது வசனம் வரைக்கும் ஒரு நிகழ்வை அல்லாஹு தாலா சுட்டி காட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உபதேசம் செய்கிறான். இந்த வசனத்தினுடைய ஆரம்பத்தை பாருங்க. அபச கடுகடுத்தார். அபச என்றால் கடுகடுத்தார், வெறுப்போடு முகத்தை சுளித்துக் கொள்வது, முகம் சுளித்தார்னு சொல்றோமா இல்லையா? அதாவது ஒரு காட்சியோ ஒரு செயலோ நமக்கு முன்னால் அது அது நமக்கு விருப்பமாக இல்லை என்றால் நமது முகத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம், அதுதான் உபூஸ். அப்ப அபச என்பது ஃபஅல் மாதி, சீகா வந்து வாஹித் முதக்கர் காயிப். அபச கடுகடுத்தார். யார் கடுகடுத்தது? அதை அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நபியுடைய தவறை சுட்டி காட்டும் போது கூட அந்த நபியுடைய கண்ணியத்தை எந்த அளவு பாதுகாக்கிறான் பாருங்க. அதாவது அல்லாஹுடைய அந்த அமைப்பு எப்படி என்று என்று சொன்னா, கண்டிப்பா அல்லாஹு தாலா தவறை கண்டிப்பான், திருத்தி கொடுப்பான். அந்த தவறை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்வான். அதே நேரத்துல தன்னுடைய நபியுடைய தவறை அல்லாஹு தாலா சொல்லி காட்டும் போது இந்த குர்ஆன்ல பல இடங்களை நீங்க அதாவது சிந்திச்சு பாருங்க. அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தவறை சொல்லி காட்டி அந்த தவறை திருத்தி கொடுப்பான். ஏனென்றால் நமக்கு, அதாவது அடியார்களாகிய நமக்கு, அதே போல நபிமார்களாகிய ரசூல்மார்களாகிய அல்லாஹுடைய விசேஷமான அந்த அடியார்களுக்கு எல்லாருக்கும் ரப்பு யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான். அல்லாஹு தாலா திருத்தி கொடுத்தாதான் நமக்கு தெரியும் அது தப்பா இல்லையான்னு சொல்லி. அல்லாஹ் திருத்தவில்லை என்றால், அல்லாஹ் வழிகாட்டவில்லை என்றால் நாம் எல்லோருமே வழிகேட்டில் ஆளாகி விடுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் என்ன துஆ செய்தார்கள்? ரப்பி லா தக்கில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐனின். யா அல்லாஹ், கண் சிமிட்டும் நேரம் கூட என்னை என்னிடம் ஒப்படைத்து விடாதே, என் பக்கம் சாட்டி விடாதே என்று. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை கரம் பிடித்து நேர்வழியில் நடத்தினால்தான் நேர் வழி, நாம நேர்வழியில் இருக்க முடியும். இல்லை என்றால் வழி தவறி விடுவோம். ஸோ அந்த அடிப்படையில தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில ஒரு தவறு நடந்தது. அந்த தவறை அல்லாஹு தஆலா அவ்வளவு கண்ணியமாக அழகான முறையில சுட்டி காட்டுகிறான்.
சில அறிவிப்புகளிலே வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனிலே ஏதாவது சில வசனங்களை மறைப்பவர்களாக இருந்திருந்தால் இந்த வசனங்களை அவர்கள் மறைத்திருப்பார்கள். ஏனென்றால் இந்த வசனங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தவறு நேரடியாக சுட்டி காட்டப்பட்டு அல் அல்லாஹுவால் அந்த தவறு கண்டிக்கப்படுகிறது, திருத்தப்படுகிறது. அப்போ சமுதாயத்தில் மக்களுக்கு மத்தியில பிரபலமான ஒரு பெரிய மதிக்கத்தக்க தலைவரானதுக்கு பிறகு அவருடைய தவறை மக்களுக்கு மத்தியில சொல்லப்படுமே ஆனால் அவருடைய அந்த மதிப்பு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதை அவர் வாயாலேயே சொல்ல வச்சா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இங்க வந்து இஸ்லாம்ல அப்படி கிடையாது. நமக்கு நோக்கம் என்ன? மறுமையின் தண்டனையிலிருந்து தப்பிப்பது, அடியார்களுக்கு அடியார்களுக்கு மத்தியிலே அல்லாஹு தாலாவுடைய நீதத்தை நிலைநிறுத்துவது. புரியுதா? நம்முடைய கண்ணியம், நம்முடைய சுய கௌரவம் எல்லாம் அடுத்ததுதான். இன்னைக்கு பல பேர் என்ன செய்றாங்க, தங்களுடைய தவறுகள் அவர்களுக்கு திருத்தி கொடுக்கப்படும் ஆனால் பெருமையின் காரணமாகவும் அதே போல ஆணவத்தின் காரணமாகவும் மக்களுக்கு முன்னாடி தான் இழிவடைந்து விடக்கூடாது என்ற அந்த ஒரு மமதையின் காரணமாகவும் தங்களுடைய தவறை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. தங்களுடைய தவறு சரிதான் என்று பிடிவாதம் பிடிக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த சூராவுடைய ஆரம்ப வசனங்கள்ல மிகப்பெரிய ஒரு படிப்பினை இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தவறு எல்லா மக்களும் ஓதும்படியான அந்த குர்ஆனிலே எடுத்து சொல்லப்பட்டு திருத்தப்பட்டிருக்கிறது என்றால் அவர்களை விடவா கண்ணியத்திலே நாம் பெரியவர்களாக இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தவறை இந்த இடத்தில் கண்டிக்கிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம், திருத்தி கொடுக்கிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். சரி, இதை வைத்துக் கொண்டு நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல விமர்சனம் செய்யலாமா? இப்படி செய்துட்டாங்க, அப்படி செஞ்சுட்டாங்க, இந்த பத்தீங்களா என்பதாக பேசலாமா என்றால் கண்டிப்பாக நமக்கு அந்த அருகதை அறவே இல்லை. தவறு செய்தவர்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த தவறை திருத்தக்கூடிய அதிகாரமும் தகுதியும் உரியவன் அல்லாஹு தாலா, அவர்களுடைய ரப்பு. அதை அல்லாஹு தாலா செய்து விட்டான். நாம் இதிலிருந்து படிப்பினை பாடங்களை பெற வேண்டுமே தவிர இந்த சம்பவத்தை வைத்துக்கொண்டு குர்ஆனில் சொல்லப்பட்ட அந்த வரலாற்றுக்கு மேலாக அதை எடுத்து சொல்வதற்கு மேலாக நாம நம்முடைய வார்த்தைகளை கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தவறை பேசுவதோ விமர்சிப்பதோ அது நம்முடைய இறை நம்பிக்கையை பாழாக்கிவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதே போலதான் சஹாபாக்கள் விஷயத்திலே, நபிமார்கள் விஷயத்திலும் சரி, சஹாபாக்கள் விஷயத்திலும் சரி, எந்த தவறுகள் குர்ஆனில் சொல்லப்பட்டு திருத்தப்பட்டு விட்டதோ கண்டிக்கப்பட்டு விட்டதோ அல்லாஹு தஆலா அதை எடுத்து சொல்லிவிட்டானோ அந்த தவறுகளை கொண்டு நபிமார்களையோ சஹாபாக்களையோ நாம் விமர்சனம் செய்வது கூடாது.
சில அறிவிலிகள் தங்களை மார்க்க அழைப்பாளர்கள், மார்க்க அறிஞர்கள் என்று சொல்லிக்கொண்டு குர்ஆனில் சொல்லப்பட்ட சம்பவங்களை வைத்துக்கொண்டு நபிமார்களை தரக்குறைவாக விமர்சனம் செய்வது, சஹாபாக்களை தரக்குறைவாக பேசுவது, விமர்சனம் செய்வது, இந்த செயல்களிலே ஈடுபடுகிறார்கள். இது அவர்களை அல்லாஹ்விடத்திலே மிக கேவலமான ஒரு நிலைக்கு தள்ளிவிடும். அவர்களுடைய ஈமானை பறிக்கக்கூடிய செயலாகவும் அவர்களுடைய மறுமையை கெடுக்கக்கூடிய செயலாகவும் இருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதனால இந்த அந்த மாதிரி பேசக்கூடிய அழைப்பாளர்களோ அறிஞர்களோ அவர்களுடைய பேச்சுகளை ஒருபோதும் கேட்றாதீங்க. அது வந்து கவர்ச்சியாக இருக்கலாம், அப்படியே சொல்ல சொல்வதற்கு காதுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப ஒரு அறிவுபூர்வமா ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனா அது நம்முடைய ஈமானை பாதிக்கக்கூடியது என்பதை மறந்து விடாதீர்கள். சில பேர் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை விமர்சனம் செய்கிறார்கள். சில பேர் யூனுஸ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை விமர்சனம் செய்கிறார்கள். சிலர் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை விமர்சனம் செய்கிறார்கள். சிலர் இப்ராஹிம் நபி விமர்சனம் செய்கிறார்கள். இதுவெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலை என்பதை மறந்து மறந்து விடாதீர்கள். நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்கள், தாபிஈன்கள், இமாம்கள், சாலிஹீன்கள் செல்லாத ஒரு பாதை இது. நபி அதாவது முனாஃபிக்குகள் சென்ற பாதையை தவிர முஃமின்கள் சென்ற பாதை இல்லை என்பதை மனதிலே இருத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஈமானை கெடுக்கக்கூடிய ஒவ்வொரு சொல் செயலிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். சரி, இப்ப நம்ம வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தத்துக்குள்ளார போவோம். பிறகு என்ன நிகழ்ந்தது என்பதை நாம் பார்ப்போம். அடுத்து படிப்பினைகள், பாடங்களை, மற்ற விஷயங்களை பார்ப்போம். அபச என்றால் முகம் சுளித்தார். வத்தவல்லா திரும்பி விட்டார். கவனிங்க, புறக்கணித்தார், திரும்பி விட்டார். அபச முகம் சுளித்தார், கடுகடுத்தார். வ இன்னும் தவல்லா திரும்பி கொண்டார், புறக்கணித்தார். அன் ஜாஅஹு அல் அஅமா, எதற்காக? அன் ஜாஅ வந்ததின் காரணமாக. ஜா என்றால் வந்தார், அன் வந்ததுனால அந்த மாதிரி அர்த்தம் வந்துடும். வந்ததின் காரணமாக. ஹூ அவரிடம், இந்த ஹூ என்பது யாரை குறிக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அல் அஅமா, அல் அஅமா என்றால் பார்வையற்றவர், குருடர். இதனுடைய பன்மதான் உம்யுன். சூரா அல் பக்ராவுடைய ஆரம்ப வசனத்துல வருதுல, சும் சும்முன் புக்முன் உம்யுன். அடுத்து வமா யுதுரீக, முதலாவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு, முதலாவது வசனத்திலையும் இரண்டாவது வசனத்திலையும் நபியை வந்து தேர்ட் பர்சன் படர்க்கையாக வைத்து அல்லாஹு தாலா பேசினான். அது கண்டிக்கிறது, முடிஞ்சிருச்சு. அடுத்து அல்லாஹு தாலா இப்ப நபி இடத்துல பிரியமா பேச ஆரம்பிச்சுட்டான். புரியுதா? ஒமா யுதுரீக, ஒமா யுதுரீக நீங்கள் அறிவீரா. இப்ப அல் குர்ஆன்ல ரெண்டு வார்த்தைகள் பயன்படுத்தப்படும், கவனிங்க. ஒன்று வமா அத்ராக்க, உதாரணமா அல் ஹாக்கத்து மல் ஹாக்கா வமா அத்ராக மல் ஹாக்கா. அதே போல அல் காரிஅத்து மல் காரிஅ வமா அத்ராக மல் காரிஅ. அதே போல இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். அப்ப இந்த மாதிரி அதிரா என்று வரக்கூடிய இடங்களில் எல்லாம் அந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்போதும் தெரியாது, எப்போதும் தெரியாது. அதாவது அதனுடைய உண்மை நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியாது. இந்த வமா யுத்ரிக்கன் வருது பாருங்களேன், அங்க எல்லாம் எந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தெரிந்து கொள்ள முடியுமோ அந்த மாதிரி செய்திகள் சொல்லப்படும் போது வமா யுதுரிக்க, அதில் அது வமா அத்ராக் என்பது ஃபஅல் மாதி, வமா யுதுரிக்க என்பது ஃபஅல் முதாரி, அது சொல்லப்படும். இந்த வித்தியாசத்தை மனசுல பதிய வைத்துக் கொள்ளுங்க. வமா யுதுரிக்க, வமா என்றால் ஐயு ஷைஇன், எது என்று அர்த்தம். யுதுரி அதுரா யுதுரி அறிவித்துக் கொடுக்கும், கற்றுக் கொடுக்கும், புரிய வைக்கும், தெரிய வைக்கும் என்று அர்த்தம். ஃபஅல் முதாரி. க உமக்கு, அப்ப நம்ம சேர்த்து அர்த்தம் வைக்கும்போது கருத்து அர்த்தமா சொல்லுவோம். ல அல்லஹு அவர் இருக்கலாம். இந்த இடத்துல அவர் இருக்கலாம் என்று யாரை பற்றி சொல்லப்படுகிறது? அந்த கண் குருடான அந்த தோழரை பற்றி. லஅல்லஹு யஸ்ஸக்கா, அவர் பரிசுத்தம் அடையலாம். அப்ப சேர்த்து அர்த்தம் வைக்கணும். லஅல்லஹு அவர் இருக்கலாம், யஸ்ஸக்கா பரிசுத்தம் அடைவார். அப்ப சேர்க்கும் போது அவர் பரிசுத்தம் அடையக்கூடியவராக இருக்கலாம், அப்படியே அர்த்தம் மாறிடும். தனித்தனியா அர்த்தம் வைக்கும் போது அது வந்து டிக்ஷனரி மொழிப்படி நம்ம அர்த்தம் வைப்போம். கவனிங்க, வமா யுதுரீக உமக்கு எது அறிவிக்கும் அப்படிங்கிறதா நேரடி அர்த்தம். அப்ப அதை கருத்தா சொல்லும் போது இன்னும் நீர் அறிவீரா, நபியே உங்களுக்கு தெரியுமா என்ற அர்த்தத்துல நம்ம சொல்லுவோம். வமா யுதுரீக உமக்கு எது அறிவித்து கொடுக்கும், அதாவது நபியே உங்களுக்கு தெரிய வருமா. லஅல்லஹு யஸ்ஸக்கா அவர் பரிசுத்தம் அடையலாம் அல்லவா. அவு அல்லது யஸ்ஸக்கரு, அவு அல்லது யஸ்ஸக்கரு அவர் அறிவுரை பெறுவார், உபதேசத்தை ஏற்றுக்கொள்வார், உபதேசத்தை புரிந்து கொள்வார். ஃபதன்ஃபஉஹு அப்படி அவர் புரிந்து கொள்ள முயற்சிக்கும் போது ஆக தன்ஃபஉஹு அவருக்கு பலன் தரும். தன்ஃப நஃப யன்ஃபஉ நஃப இல்மன் நாஃபிஅன் சொல்றோம்ல, அது இதிலிருந்து வந்ததுதான். யௌம யன்ஃபஉ ஸாதிகீன சிதுக்குஹும் உண்மையாளர்களுக்கு அவர்களுடைய உண்மை பலனளிக்கக்கூடிய நாள். நஃபஅ யன்ஃபஉ யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன் மறுமை நாளிலே செல்வங்களும் பலனளிக்காது, பிள்ளைகளும் பலனளிக்க மாட்டார்கள். இந்த வசனம் இருக்குது குர்ஆன்ல பல இடத்துல வரும். மறுமையை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது கூட லா தன்ஃபஉஹும் அவர்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடியவர்களுடைய பரிந்துரை பலனளிக்காதுன்னு சொல்லுவான். நஃபஅ யன்ஃபஉ. அல் திக்ரா, அல் திக்ரா என்பதற்கு பல அர்த்தங்கள். அதுல ஒரு அர்த்தம் நினைவூட்டல், இன்னொரு அர்த்தம் உபதேசம், அதே போல ஞாபகப்படுத்துதல், அதே போல அறிவுரை வழங்குதல், அறி சொல்லப்படக்கூடிய அறிவுரைகள், இப்படியாக ஒன்றுக்கொன்று நெருக்கமான அர்த்தங்கள் வரும். அப்ப நீங்க அவங்களுக்கு உபதேசம் செய்ய அந்த உபதேசத்தை கொண்டு அவர் நல்லறிவு பெறுவார், உபதேசம் அவருக்கு பலனளிக்கும். புரியுதா? அம்மா ஆக அடுத்த செய்தி என்னவென்றால், மன் யார் இஸ்தக்னா தன்னுடைய செல்வத்தை கொண்டு பெருமை அடிக்கிறானோ, தன்னுடைய செல்வத்தினால் தன்னை தேவையற்றவனாக கருதுகிறானோ, அதாவது தன்னிடத்துல செல்வம் இருக்கு என்ற அந்த பெருமையில் இருக்கிறானோ, இஸ்தக்னா இஸ்தக்னி கினா அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வரக்கூடியது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. புரியுதுங்களா? அல்லாஹ்வுடைய அல் அஸ்மா வல் ஹுஸ்னா, அல் அஸ்மா வல் ஹுஸ்னால இருக்கு பாருங்க, அல் கனியு. புரியுதா? அது இந்த இதிலிருந்து உள்ளதுதான். அம்மா மனிஸ்தக்னா யார் தன்னை தேவையற்றவனாக கருதுகிறானோ, ஃபஅன்த ஆக நபியே நீர், லஹு அவனுக்கு முன்னால், தத்த சத்த சத்தா, அசல வந்து தத்த சத்தான்னு இருக்கும், அதுல ஒரு தா போக்கப்பட்டுச்சு. த சத்தா அவனை வரவேற்கிறீரே, அவனை முன்னோக்குகிறீரே, அவனுக்கு முன்னாடி ரொம்ப வலிஞ்சு, அதாவது ரொம்ப பணிஞ்சு வலிஞ்சு பேச போகிறீரே. புரியுதா? த சத்தா என்றால் முன்னோக்குவது. ஒருத்தர் இடத்துல ரொம்ப வலுக்கட்டாயமா வலிஞ்சு போய் அவருக்கு அவருக்கு நம்ம இடத்துல பேச பிடிக்காமல் இருக்கும்போது நம்ம போய் அவரிடத்துல வலிஞ்சு போய் பேசுறது, அவர்கிட்ட கெஞ்சுறது, நம்முடைய பேச்சை கேட்கும்படி அவரிடத்துல ரொம்ப நம்ம வந்து குழவா சொல்றது, இதெல்லாம் அந்த அர்த்தத்துல உள்ளது. அல்லாஹ் சொல்றா, ஒமா அலைக்க உம்மீது குற்றம் இல்லை, மா இல்லை, அலைக்க உம்மீது, அல்லா எஸ்ஸக்கா. இந்த அல்லா என்பது பிரிஞ்சிருக்கும், அன் லா என்று இருக்கும். அந்த நூன் சாக்கினுக்கு அடுத்து லாம் வரும்போது இதுகாம் செஞ்சு அந்த நூன் போக்கப்பட்டுச்சு. அல்லா எஸ்ஸக்கா அவன் பரிசுத்தமடையாமல் இருப்பது, அதாவது இஸ்லாமை அவன் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது உம்மீது குற்றம் இல்லையே. வ அம்மா ஆக மன் யார் ஜா வந்தாரோ, க உம்மிடத்திலே, எஸ் விரைந்தவராக, அதாவது இஸ்லாமை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இஸ்லாமை கற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய இத்தாத்தை செய்ய வேண்டும் என்று ரொம்ப ஆசையோட யார் வந்தாரோ, அதுவும் வஹுவ அவரோ யக்ஷா அல்லாஹுவை பயந்தவராகவும், ஹஷிய யக்ஷா என்பதிலிருந்து அவரோ அல்லாஹுவை பயந்தவராகவும் வந்தாரோ, ஃபஅன்த ஆக நபியே நீர், அன்ஹு அவரை, தலஹா அலட்சியப்படுத்துகிறீரா, அவரை நீங்கள் கண்டு கொள்ளாமல் இருந்து விடுகிறீர்களா, அவரை நீங்கள் புறக்கணித்து விடுகிறீர்களா? புரியுதுங்களா? சோ இது வரைக்கும் பத்து வசனத்துக்குண்டான தனித்தனி வார்த்தைக்குண்டான அர்த்தத்தை பார்த்துட்டோம்.